நம்ம இன்னைக்கு சாஃப்டான சப்பாத்தி அது கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி thakkali kurma இது ரெண்டும் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே நல்ல ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil.
First நம்ம குருமா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ணின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இது கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு, 4-5 முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தனியாக வச்சுருங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு பிரிஞ்சி இலை நல்லா புரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கப்பளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்க்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 2-3 பல் பூண்டை நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்கோங்க. பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளி சேர்க்குறதா இருந்தால் 3 தக்காளி சேர்க்கணும். இப்போ வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை முழுமையாக வதக்கிக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிரும். தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்க்கணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே மசாலாஸ்லாம் நல்லா வதங்கணும். ஸ்டவ்வை முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மசாலா வந்து கரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மசாலா ஓரளவு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துடணும். ஏற்கனவே நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம், குருமாவோட கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. கெட்டியாக வேணும்னா இப்படியே நீங்கள் விட்டுருங்க. அப்படி இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்துடலாம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வேக வைக்கணும். இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ பாருங்கள், குருமா நல்லா ரெடி ஆகிருக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கடைசியாக பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம சர்வ் பண்ணலாம். சுட சுட சாஃப்டான சப்பாத்தி கூட வச்சு சர்வ் பண்ணலாம். இப்போ நம்மளோட குருமா சூப்பராக தயாராகிருச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். சாஃப்டான சப்பாத்தி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
ஒரு கப் அளவு மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த உப்பும் மாவும் நல்லா கலந்துக்கிற அளவுக்கு இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. ஒரு கப் அளவு மாவுக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கரெக்டான ரேஷியோ. மாவில் தண்ணி கூடிட்டாலோ குறைஞ்சிட்டாலோ நம்மளுக்கு சப்பாத்தி ஒழுங்காக வராது, புசுன்னு பொங்கி வராது. அதனால் கரெக்டான ரேஷியோவில் கலந்துக்கோங்க. அதே போல் மாவை எந்த அளவுக்கு நம்ம கை வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக ஃபஸ்ட்டு விரல்கள் வச்சு இது போல் நல்லா அமுத்தி கொடுங்க. அதுக்கப்புறமா நம்ம உள்ளங்கை வச்சு பிரட்டுவோம். இப்போ பாருங்கள், இது நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றவே இல்லை, மாவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. ஒரு கப் அளவு மாவுக்கு அரை கப் தண்ணி கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடிக்கும் இது நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இதை இது போல் பாத்திரத்தில் வச்சு பிசைகிறதுக்கு பதிலாக பூரி கட்டையில் வச்சு பிசைஞ்சிங்கன்னா இன்னும் நம்ம நல்லா பிசைய முடியும். ஸோ நான் இப்போ இதை பூரி கட்டையில் மாற்ற போகிறேன். இது போல் ஃப்ளாட்டான ஒரு பூரி கட்டையில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்னது போல் நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைகிறதுல தான் இருக்குது நம்மளோட சப்பாத்தியுடைய சாஃப்ட்னஸ். இது நல்லா கைவிடாமல் 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு கூட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது நம்மளுக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸாகவும் இருக்கும் கைக்கு. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் சாஃப்டான சப்பாத்தி வர்றதுக்காக நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுறது தப்பு இல்லை.
இப்போ இது நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம ஊற விடணும்னு அவசியமே கிடையாது. அப்படி நீங்கள் உடனுக்குடனாகவே சப்பாத்தி செய்யலாம். இல்லை உங்களுக்கு ஊற விடுறதுக்கு டைம் இருக்குன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் உடனே செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு மாவை நல்லா இது போல் உருட்டிட்டு சின்ன சின்ன பீசஸாக எடுத்து தனியாக வச்சுருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பெரிய சப்பாத்தி போடுவீங்களோ அந்த அளவுக்கு பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நான் மீடியம் சைஸாக செய்வேன். ஸோ நான் மீடியம் சைஸ் உருண்டைகள் உருட்ட போகிறேன். இப்போ உருட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போல் ஃபஸ்ட்டு நல்லா திரட்டிட்டு அதுக்கப்புறம் இது போல் ரெண்டு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கப்புறமா உருட்டுங்க. நான் எப்போதுமே இந்த ஒரு ட்ரிக் மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவேன். அதாவது உருட்டும் போது நல்லா ஒரு 2-3 தடவை மடிச்சுட்டு உருட்டுவேன். பாருங்கள், இந்த மாதிரி. இது போல் நம்ம உருட்டுறதுனால உள்ள நல்ல லேயர் கிடைக்கும். பொதுவாக எல்லாரும் சப்பாத்தி கட்டையில் வச்சு திரட்டிட்டு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடிக்கும் தேய்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் கையிலேயே வச்சு இது போல் மடித்து உருட்டுறது டைமும் நம்மளுக்கு மிச்சமாகும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் வேலை. இப்போ எல்லா மாவையும் உருட்டியாச்சு. இப்போ இதை நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பூரி கட்டையில் வச்சுட்டு கொஞ்சம் போல் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு பக்கம் நல்லா இது போல் அமுத்தி விடுங்க. கோதுமை மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா பூரி கட்டை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம அடிக்கடி கையில் எடுத்து அந்த மாவை பெரட்டக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கையை எடுக்காமல் அந்த பூரிக்கட்டையை வச்சு தேய்க்க பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப் கரெக்டாக கிடைக்கும். நான் ஒரு டைம் மட்டும்தான் இந்த மாதிரி மாவில் பெரட்டுவேன். அதுக்கப்புறம் கையை எடுக்காமையே தேய்ச்சிருவேன். பாருங்கள், இந்த மாதிரி. இது போல் பண்ணுறதுனால நம்மளுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கும். ஒன்று, பூரி மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வரும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்பும் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நான் பண்ணுறேன்ல, இதே போல் பண்ணுங்க. லேசாக நம்ம கை வச்சு அந்த பூரி கட்டை இருக்குல்ல, அதை வச்சே நல்லா அப்படியே உருட்டி உருட்டி தேய்ச்சிட்டே வரணும். இப்போ பாருங்கள், ரவுண்ட் ஷேப்க்கு நல்லா தேய்ச்சாச்சு. சப்பாத்தி எப்போதுமே ரவுண்ட் ஷேப்க்கு இருந்தால் தான் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ டவாவை சூடுபடுத்திட்டு அதில் இதை சேர்த்துருங்க. நான் இரும்பு தோசைக்கல் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சப்பாத்தியை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா பொங்கி வரும். லேசாக இது போல் பொங்கி வந்துட்டு இருக்கும்போது கரண்டி வச்சு லேசாக அமுத்தி கொடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது ஃபுல்லாக பொங்கிருச்சு. இதே மாதிரி மீத இருக்க எல்லா சப்பாத்தியையும் செய்திடலாம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
அவ்வளோதான், நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் காம்போ சூப்பராக தயாராகிருச்சு. சப்பாத்தி கூட குருமா வச்சு சர்வ் பண்ணியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்பாத்தி thakkali kurma உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.